கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எசேக்கியேல் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் எகிப்து தேசத்தின் வனாந்தரத்தில் உங்கள் பிதாக்களோடு வழக்காடினது போல உங்களோடும் வழக்காடுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உங்கள் பிதாக்களோடு வழக்காடினது போல. ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து விடுவித்து வந்தார். அவர்களாகவே அவர்களையே வழிநடத்தி கொண்டு வந்தார். அவர்களை பாதுகாத்து கொண்டு வந்தார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் மெய் தேவனாகிய நம்முடைய ஆண்டவரை முழுமையாக புரிந்திருந்தார்களா என்றால் இல்லை. முழுமையாக கீழ்ப்படிந்தார்களா என்றால் இல்லை. நிறைய விஷயங்களை முறுமுறுத்தார்கள், நிறைய விஷயங்கள்ல பரீட்சை பார்த்தார்கள். அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பிதாக்களோடு நான் வழக்காடினது போல. இந்த வழக்காடுதல் என்பது பல்வேறு வகையான தண்டனைகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்ததை நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்க முடியும். என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போகும் பொழுதெல்லாம் நான் வழக்காடி இருக்கிறேன், சில தண்டனைகளை கொடுத்திருக்கிறேன், மற்ற ஒரு புறஜாதிகளிடத்துல விற்று போட்டிருக்கிறேன். அதே போல நான் உங்களோடும் வழக்காடுவேன். அப்போ இஸ்ரவேல் ஜனங்களுடைய சந்ததி மூதாதையர்கள் எப்படி ஆண்டவரால் எச்சரிக்கப்பட்டார்களோ அதே போல ஒரு எச்சரிப்பு உங்களுக்கும் உண்டு. இப்ப நம்மையும் அந்த பிள்ளைகளோடு வைத்திருக்கிறார். வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்து கடந்த நாட்களிலே ஆண்டவர் எப்படியெல்லாம் வழக்காடினார் என்பதை புரிந்து கொள்வோம். நம்மோடு நம்முடைய ஆண்டவர் வழக்காட விடக்கூடாது என்பதற்கு நம்மை ஜாக்கிரதையாக காத்து கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டணும். ஒரு மனிதனுடைய வழக்காடுதலை எளிதாக மேற்கொள்ளலாம். ஆண்டவர் வழக்காடினார் அதில் எந்த மாற்றமும் வராது. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவர், நீர் எங்களோடு வழக்காடி விடக்கூடாது. அதற்கு ஏற்றபடி நாங்கள் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.